அப்போ இந்த இந்த பிரபஞ்சத்துக்கே ஒரு ஆசை இருக்குது. அந்த ஆசையினுடைய குழந்தைகள்லாம் நம்ம. அப்போ அதை தான் இச்சா சக்தி அப்படின்னு சொல்லி சிவன் கோயிலுக்கு பின்னால் வச்சு கும்பிட்றாங்க. அந்த இச்சா சக்தி தான் நம்ம பிறக்கிறதுக்கு இந்த பிரபஞ்சத்தினுடைய இச்சையை சொல்லுது. அப்போ இந்த 36 தத்துவமும் நமக்கான, அதுக்கு மேலே கூடிய தத்துவம்லாம் இந்த பிரபஞ்சம் நம்மளை படைச்சு படைச்சு மிஷின் மாதிரி தள்ளிக்கிட்டே இருக்குது. அப்போ அதனுடைய ஆசையை நிப்பாட்டணும் நம்ம, இல்லைங்களா? அப்போ நம்ம சும்மா இருந்தாலும் அது சும்மா இருக்காதுன்ற மாதிரி. அப்போ ஒரு கம்பெனிலேருந்து ப்ரொடக்ஷன் போயிட்டே இருக்குதுன்னா அது எம்ப்ளாயிஸினுடைய ஓனருடைய பிரச்சனையும் இருக்குது. அப்போ எல்லாரும் நிப்பாட்டினா தான் கம்பெனி நிற்கின்ற மாதிரி இந்த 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 பிரபஞ்சம் அப்படியே பெரிய சக்கரமாய் சுற்றிக்கிட்டு இருக்குது. இதில் வரக்கூடிய ஜென்ம கோட்பாடுகள் அப்படின்றது இந்த ஜோசிகாரங்க சொல்கிற மாதிரி 12ஆம் இடத்துல கேது இருந்தால் அடுத்த ஜென்மம் கிடையாதுன்னா தான் டுபாக்கூர் வேலை. அடுத்த ஜென்மம் இல்லாததுக்கு எத்தனை பேர் தவம் புரியுறான்.
ஆமா, காசி போவாங்க.
எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் கேட்டார், நான் வந்து நல்லா ஒர்க் பண்ணுறேன் சார், ஒர்க் பண்ணிட்டு ஓரளவு செட்டில் ஒரு 60 வயசுக்கு அப்புறம் ஆன்மீகத்துக்கு போகிறான்னு இருக்கேன், எனக்கு எப்படி சார் நல்லா இருக்குமான்னு கேட்டார். ஏன் ஆன்மீகத்தில் என்ன பண்ண போகிறான்னு கேட்டேன். இது பிச்சை எடுக்க போறியா கோயிலில் உட்காந்து? அப்போ என்னன்னா உனக்கு வந்து ரிட்டையர்மெண்ட்டில் செக்யூரிட்டி ஜாப் மாதிரி இந்த ஆன்மீகத்தை பார்க்குறாங்களே, அவங்களுக்கு வந்து இந்த 12ல் கேது இருக்குது, 2ல் ராகு இருக்குன்னு சொல்லி உருட்டிக்கிட்டு இருப்பாங்க. அப்படிலாம் எதுவும் கிடையாது. ஆன்மீகத்துக்குள்ளே போகிறதுக்கும் ஜோசியத்துக்கும் சம்மந்தமே கிடையாது.
கிடையாது.